வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஆகஸ்ட் 2024 மாத ராசி பலன். உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் தற்சமயம் ஆறாம் வீட்டில் செவ்வாயுடன் சேர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய மூன்றாம் வீடான இளைய சகோதர ஸ்தான வீட்டில் சனி பகவானும், நான்காம் வீட்டில் ராகுவும், ஆறாம் வீட்டில் செவ்வாய் குருவும், எட்டாம் வீட்டில் சூரியன் புதன், ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரன், 10ஆம் வீட்டில் கேது. இந்த மாதத்தில் 13ஆம் தேதியன்று புத பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதேபோல் சூரிய பகவான் 17ஆம் தேதி, அதாவது ஆவணி 1 அன்று தனது புதனுடன் சேர்ந்திருந்த கடக ராசியிலிருந்து விலகி சிம்ம ராசிக்குள் நுழைகிறார். குரு பகவானின் ஐந்தாம் பார்வையாக உங்களின் ராசியிலிருந்து 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்தில், அதாவது கர்ம தொழில் ஸ்தானத்தில் விழும் இந்த நேரத்தில் உங்களுக்கு தொழிலில் உண்டான நஷ்டங்கள் அனைத்தும் ஈடுகட்டி கடனிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதேபோல் ஏழாம் வீடான களத்திர ஸ்தானத்தை உங்களின் 12வது வீடு மேல் விழும் இந்த நேரமானது சற்று சுப செலவுகளும் அதிகரிக்கக்கூடும். தொழில் அல்லது உத்தியோகம் காரணமாக உங்கள் வீட்டிலிருந்து வெளியூர் செல்ல வேண்டிய வாய்ப்புகள் கைக்கு வந்து சேரும். நீண்ட நாட்களாக விசா மற்றும் பாஸ்போர்ட் போன்ற விஷயங்களுக்காக காத்து கொண்டிருக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதமானது நல்ல ஒரு மாதமாக அமையவிருக்கிறது. உங்கள் ராசிநாதனான குரு பகவான் ஆறாம் வீடு, அதாவது நோய் எதிரி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் நேரத்தில் சற்று உடல் நல கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதுவும் செவ்வாயுடன் இணைந்து இருப்பதால் சற்று சருமம், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதால் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. உங்களின் ராசியிலிருந்து மூன்றாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருக்கும் இந்த நேரத்தில் உங்களின் மனைவியின் உடல் நலத்தில் சற்று பாதிப்பு ஏற்படக்கூடும். ஐந்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் பகவான் ஆறாம் வீட்டில் தோன்றும் நிலையால் உங்கள் மனநிலையில் சற்று நிம்மதியற்ற நிலை ஏற்படக்கூடும். ஆனால் உடன் சுபகிரகமான குரு பகவான் இருந்து உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு செல்வார். எட்டாம் வீட்டில் இருக்கும் புதனால் வெற்றிகள், நல்ல பெயர்கள் மற்றும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் மிகுந்த கவனம், ஈடுபாடு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் எது படித்தாலும் அப்படியே மனதில் நிற்கும் அளவிற்கு நல்ல காலமாக அமைந்திருக்கிறது. சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டில் இருக்கும் இந்த நேரத்தில் உங்களின் மனைவி மூலியமாகவோ அல்லது கணவன் மூலியமாகவோ உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வந்து சேரும். தன லாபம் அதிகரிக்கும். மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ஒரு நிறைவான மாதமாக அமையவிருக்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.